இது அனைவருக்குமான பட்ஜெட் இளைஞர்களுக்கான பெண்களுக்கான விவசாயிகளுக்கான தொழில் முனைவோருக்கான வேலை வாய்ப்பை அதிகரிக்கும் ஒரு பட்ஜெட் குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகரிப்பதற்காக ஒன்பது அம்ச திட்டத்தோடு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற பட்ஜெட் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற பட்ஜெட் அதே போல ஸ்கில் டெவலப்மெண்ட் அவர்களுக்கான இயன்முறை பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு பட்ஜெட் முத்ரா வங்கிக்கு வங்கி திட்டத்திற்கு பத்து லட்சமாக இருந்த கடன் உதவி இருபது லட்சமாக ஒரு லட்சம் கோடி அனைத்து மாநிலங்களின் அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான பட்ஜெட் லட்சத்தி நூத்தி பதினோரு ஆயிரம் ரூபாய் அனைத்து மாநிலங்களுக்கும் கொடுக்கக்கூடிய பட்ஜெட் பட்டியலா கடன் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்ஜெட் எல்லாவற்றிற்கும் மேலாக தங்கத்தின் விலையை நம்ம பெண்களின் வாழ்வியலோடு இணைந்த கலாச்சாரத்தோடு இணைந்த தங்கத்தின் விலை ஒரே நாளில் பட்ஜெட் முடிந்த உடனேயே ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாய் ஒரு பவுனுக்கு உடனே குறைந்திருக்கிறது இது வீட்டின் பொருளாதாரம் வீட்டின் பொருளாதாரம் மேம்படுத்தினால் நாட்டின் பொருளாதாரம் அதனால் நிச்சயமாக இந்த பட்ஜெட் அனைத்து மாநிலங்களுக்கான பட்ஜெட் அனைத்து மா நாட்டிற்கான பட்ஜெட் ஆனால் இதில் தமிழகம் என்ற பெயர் இல்லை தமிழ்நாடு என்ற பெயர் இல்லை அதனால் நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்வதை நான் மறுக்கிறேன் இன்னைக்கு செங்கோல் பாராளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது அது தமிழகத்தின் சாட்சியாகத்தான் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது வேற எந்த உள்ள இல்ல உடனே அந்த செங்கோலை எடுக்க வேண்டும் என்று சொன்னீர்கள் நீங்கள் நாங்கள் தமிழ் ஆர்வலர்களா ஆக இன்னைக்கு இந்த காரணத்தை வைத்துக் கொண்டு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் நான் வந்து நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போக மாட்டேன் என்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் இப்படி அரசியல் செய்து செய்து செய்துதான் புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லிதான் தமிழக நலனை நீங்கள் புறக்கணித்து விட்டீர்கள் ஆக எல்லா திட்டங்களிலும் தமிழக நலன் உள்ளடக்கி இருக்கிறது அதை உரிமையோடு சென்று பெற்று வர வேண்டும் என்று இல்லாமல் நாங்களாம் போல அப்படின்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம் இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா மின்சார கட்டண உயர்வு இது மத்திய அரசின் திட்டத்தினால் நாங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்துகிறோம் என்று சொல்ல இல்லை நிச்சயமாக இல்லை நீங்கள் வெளிமா வெளியாரிடமிருந்து தனியாரிடமிருந்து மின்சாரத்தை வாங்கி இருக்கிறீர்கள் அதற்கு நீங்கள் செலவிடப்பட்ட தொகை ஒரு லட்சம் கோடிக்கு மேல தமிழ்நாட்டில் மின்சார உற்பத்தியை மேம்படுத்துவதற்கு எந்த திட்டமும் உங்ககிட்ட இல்ல அதனால நீங்கள் மின் கட்டணத்தை மக்கள் மீது சுமத்துகிறீர்கள் அதனால் பத்திர கட்டணம் உயர்ந்தாச்சு மின் கட்டணம் உயர்ந்தாச்சு பால் விலை உயர்ந்தாச்சு பல சரக்குகளின் விலை உயர்ந்தாச்சு ஏன் டாஸ்மாக் சரக்குன்னு உயர்ந்துருச்சு நான் கேள்விப்பட்டேன் ஆக எல்லா விலையும் ஏற்றி கொண்டு இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாட்டை எட்டு செல்வதற்கான மிக வளர்ச்சியான இவ்வளவு அதிகம் நம்ம அதுக்கு தடையாக இருந்தது ஏஞ்சல் அதை நான் நிர்வாகத்தில் இருந்ததுனால எனக்கு தெரியும் அதனால முற்றிலுமாக அனைத்து தரம தரப்பினரையும் அனைத்து மாநிலங்களையும் உள்ளடக்கிய பட்ஜெட் இது பாராட்டப்பட வேண்டிய பட்ஜெட் எல்லாத்திற்கு மேல பெருமை சேர்ப்பது மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் என்ற தமிழகத்தை சார்ந்த ஒரு பெண் அமைச்சர் இன்று சரித்திரத்தில் ஆறாவது முறையை தாண்டி ஏழாவது முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார் என்றால் நாமெல்லாம் பெருமைப்பட வேண்டும் என்று பதவியை ஒரு பட்டியலின சகோதரருக்கு கொடுக்க தயாரா இன்னைக்கு சமூக நீதியை பற்றி பேசுகிறீர்கள் முதலமைச்சர் பதவியே கொடுத்திருக்கணும் திருமாவளவன் என்ன சொல்றார் காங்கிரஸ் அடிமையா இருக்கிறீங்களே நீங்க பங்கு கேட்க முதலமைச்சர் பதவி கூடாதா ஆக துணை முதலமைச்சர் உண்மை ஏன் அது வந்து ஒரு குடும்பத்தை சார்ந்தவருக்கு தான் இருக்க வேண்டுமா நான் தொண்டர் திமுக தொண்டர்களையே கேட்கிறேன் அதனால இதுக்குதான் அதாவது ஒரு கிரீடத்தை வைப்பதற்கு ஒரு சிம்மாசனத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இன்னைக்கு ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது இதை தமிழக மக்கள் எந்த விதத்திலும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதால் சொந்த கட்சி சொந்த கட்சியில தமிழக மக்கள் ஓட்டு போட்டுதானே அனைத்து கட்சியும் சேர்ந்துதானே அனைத்து மக்களும் சேர்ந்தானே ஆட்சிக்கு வந்திருக்கீங்க அப்ப நீங்க சமூக நீதியை பேசுகிறீர்களே ஏற்கனவே உங்க குடும்பத்தை சார்ந்தவர் ஒரு முதலமைச்சர் இருந்துட்டாரு அவர் துணை முதலமைச்சரா ஒரு மகன் தான் வரணுமா அது துணை முதலமைச்சரா ஒரு பட்டியலின சகோதரருக்கோ சகோதரிக்கோ கொடுங்க அப்பனா நீங்க சமூக நீதியை நீங்கள் காப்பாளர்கள் என்று நாங்கள் பாராட்டுவோம் அவ்வளவு பயம் குழு போட்டு அதுவும் உதயநிதி தலைமையில எல்லா அமைச்சர்களையும் வைத்து இன்னைக்கு வேலையை ஆரம்பித்து இருக்கிறார்கள் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தேர்தலில் ஏதோ ஒன்னு செய்து வெற்றி பெற்றா போதும் அப்புறம் மக்கள் கொடுத்த சர்டிபிகேட் நம்ம சொல்லிக்கலாம்னு நினைக்கிறாங்க விக்கிரபாண்டி பாராளுமன்ற தேர்தலில் நடந்தது ஆறில் நடக்காது நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் மின்சார விலை கட்டணத்தை ஏற்றுக்கொண்டே இருப்பேன் பால் விலையை ஏற்றுக்கொண்டே இருப்பேன் சரக்கு விலையும் ஏற்றுவேன் எல்லா விலையும் ஏற்றுவேன் பத்திரப்பதிவை ஏற்றுவேன் ஆக எல்லா கட்டணத்தையும் ஏற்றுவேன் ஆனால் நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் வருவோம் நிச்சயமாக நீங்கள் ஏற்றிக்கொண்டே இருங்கள் மக்கள் உங்களை பதவியில் ஏற்ற மாட்டார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பாஜக தலைமையில்

சிபிஐ விசாரணை தேவை என்பது எனது கருத்து கருத்து சொல்வதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது கருத்து சொல்வதற்கு கூட்டணியா இருந்தா உரிமை இல்லை இல்ல அவருக்கும் தான் நான் பதில் சொன்னேன் என்ன சொன்னேன்னா இது உள் எல்லா மாநிலத்திற்கும் உள்ளடக்கிய பட்ஜெட் என்னென்ன திட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது தமிழகமும் பலன் பெறும் என்பதைத்தான் நாங்க தெளிவுபடுத்துகிறோம் என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியும் காதர்ந்த ஊசி நான் ஏற்கனவே பதிவு போட்டிருந்தேன் ஒண்ணும் செய்ய முடியாது போராட்டம் பண்ணுவாங்க என்ன செய்ய முடியும் அதனால்தான் நாங்க என்ன கேட்கறதுன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நடவடிக்கைக்கு ஒரு ஆளும் கட்சி நிச்சயமா பாஜகவோட மத்திய தலைமை இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாஜக சார்பில் போயிருந்தா இன்னும் அதிகமாக எங்களால் பெற்று தந்திருக்க முடியும் என்ற ஆதங்கத்தை நான் சொல்கிறேன் போராடிக்கு போராடுவாங்க அதே மாதிரி எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டே இருப்பார்கள் ஆக்கப்பூர்வமாக அவர்கள் எதையுமே செய்ய மாட்டார்கள் இதுதான் அவங்க அரசியல் அவர்களுக்கு தமிழக நலன் அவசியம் கிடையாது அரசியல் தான் முக்கியம் ஸ்டாலினுக்கு அவங்க கட்சிக்கு நன்றி